Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லுகிற பொழுது ஒரு செக்குலர் தலைவர்களாக இருவருமே அடையாளப்படுத்தப்படுறாங்க. நிதிஷ்குமாரா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், ஒரு செக்குலர் தலைவர்களாக அடையாளப்படுத்தப்படுகிற பொழுது அவங்க ஏன் இன்னும் ஒரு மௌனமா இருக்காங்க? இல்ல திரும்பி பாஜக இப்படி எல்லாம் பேச தொடங்கி இருந்துமே வந்து அவர்களுடைய கனத்த மௌனம் இருக்கு, அப்போ அது ஓகேன்னு நினைக்கிறாங்களா?
இல்ல, அதாவது ஜேடியூ பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் தான் மௌனம் சாதிக்கிறாரே தவிர அவருக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாம் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. ராம்விலாஸ் பஸ்வான் அவர் யூனியன் மினிஸ்டர், அவர் வந்து இதெல்லாம் நாங்க அலோவ் பண்ணவே மாட்டோம்னு அவர் கண்டனம் தெரிவிச்சிட்டாரு. அது வந்து மத்திய ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய மாபெரும் விஷயமாக இப்ப மாறல. எப்ப மாறும் அப்படின்னா அடுத்தடுத்த தேர்தல் தோல்விகள்ல மாறும். அடுத்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் கடைசியில 10 சட்டமன்ற இடைத்தேர்தல் உத்தரப்பிரதேசத்துல வருது. 10 இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றே ஆகணுங்கிற நிர்பந்தம். ஆனா உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற பாரதிய ஜனதா உட்கட்சி பூசல் வரலாறு காணாத வகையில் இருக்கு. உத்தரப்பிரதேச மாநில முதல்வருக்கு எதிராக துணை முதல்வர் போர்க்கொடி பிடிக்கிறார். போர்க்கொடி பிடிச்சு மத்திய பாரதிய ஜனதா தலைமையிட்ட வந்து மோடி கிட்ட வந்து அமித்ஷாட்ட வந்து எல்லாம் புகார் பட்டியெல்லாம் கொடுத்தாச்சு. அங்க வந்து அதிகாரிகளே இப்ப 2 கூறா இருக்கிறாங்க, யோகி ஆதரவாளர்கள், யோகி எதிர்ப்பாளர்கள். மோடி வந்து எந்த சைட்ல இருக்காருன்னா யோகி எதிர்ப்பாளர்கள் சைட்ல இருக்கிறாரு. என்ன காரணம்னா அவர் யோகியோட வளர்ச்சியும் அவர் விரும்பல. ஏற்கனவே RSS யார் சைட்ல இருக்குன்னா யோகி சைட்ல இருக்கு. கோரக்பூர்ல வந்து RSS ஓட சர்சங் சாலக் அகில இந்திய தலைவர் மோகன்ஜி பாகவத் அவர்களும் யோகி அவர்களும் அந்தரங்கமா பேசுறாங்க கோரக்பூர் மடத்துல. கோரக்பூர் மடம் தான் யோகியோட மடம். அவங்க தாத்தா திக்விஜய்நாத் தான் அயோத்தி பிரச்சனையை முதல்ல கிளப்பினவர் கோரக்பூர் மடாதிபதி. அந்த மடம் வந்து அதை சுற்றி இருக்கிற பல தொகுதிகளில் இன்ஃபுளுன்ஸ் செலுத்துது, அரசியல் மடம். அப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்துல 10 தொகுதியை எப்படி வந்து பாரதிய ஜனதா கைப்பற்ற போகுது அப்படின்னா அதுக்கான உத்தி எதுன்னா இப்போ கான்வர் யாத்திரையில வந்து இந்துத்துவா ஓட்டு வங்கியை ஒருங்கிணைக்க முயற்சிக்கிறது. இது மாதிரியான உத்திகள் மூலமாக இந்து ஓட்டு வங்கியை கவரலான்னு அவங்க கணக்கு பண்றாங்க. அது தவறான கணக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா பாரதிய ஜனதாவுக்கு வேற ஓட்டு வங்கியை திரட்ட முடியல. 10 வருஷம் ஆட்சி ஃபெயிலியர், திரட்ட முடியல. அப்ப ஏற்கனவே இருக்கிற பாரம்பரிய ஓட்டு வங்கியை வந்து சிதறாம பாதுகாக்கணும்னு நினைக்கிறது மூலமா தான் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்குள்ள தலையிடுறாங்க. இப்ப இது உலக நாடுகளோட எதிர்ப்பை சம்பாதிக்கும் கண்டிப்பாக. அதை பத்தி மோடி கவலைப்படுற மாதிரியும் தெரியல. உலக நாடுகளோட எதிர்ப்பை பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியல. ஏன்னா my friend Trump அப்படின்னு கொடுத்தா அவர் அமெரிக்க ஜனாதிபதி சுடப்பட்ட, அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி சுடப்பட்டதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதினு சொன்னா போதும்ல, மை ஃப்ரெண்டுன்னு எதுக்கு சொல்லணும்? ஏன்னா அவர் வந்து ஒரு வலதுசாரி. அவரோட நீங்க பல கொள்கைகளை பார்த்தா இந்துத்துவான்னு இல்லையே தவிர அவர் இந்த முரட்டு தேசியவாதம் பேசுறவரு, இமிகிரண்ட் பாலிசி. நேற்று கூட அவரோட கட்சியில அந்த அவரோட வேட்புமனுவை ஓகே பண்ணதுக்கு நன்றி தெரிவிச்சு அவர் பேசும்போது 90 நிமிஷம் பேசுறாருங்க. 90 நிமிஷமும் கிட்டத்தட்ட மோடி பேசுற மாதிரி தான் இருந்துச்சு.
அதாவது ஒரு வகையான தீவிரவாதம், ஆயுத தீவிரவாதம் மட்டும் இல்ல, அது தீவிரவாதம், அது மட்டுமே தீவிரவாதம் இல்லைங்க. கருத்துருவாக்கத்துல தீவிரவாதத்தை புகுத்தலாம். மெக்சிகோக்காரங்களுக்கு எதிராக, அமெரிக்கால வந்து வெளியே வேலை பார்க்கிற பிற நாட்டினருக்கு எதிராக, இந்தியர்களுக்கு எதிராகவும் பேசுறாரு. ஆனா மோடி என்ன சொல்றாருன்னா, my friend ட்ரம்ப்ன்றாரு. 10 வருஷத்துக்கு மேல அமெரிக்கால குடியிருக்கிறவங்களை பத்தி எல்லாம் புள்ளி விவரம் எடுக்கணும்னு ட்ரம்ப் சொல்றாரு. எத்தனையோ பேர் இந்தியர்கள் வந்து தலைமுறையா குடியிருக்கிறவங்க எல்லாம் அங்க இருக்கிறாங்க, வேலை பார்க்கறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்கிற ஒரு வேட்பாளர் நமது இந்திய பிரதமரின் நண்பரா இருக்காரு. அப்ப எந்த இடத்துல அவங்க இணைகிறாங்க? எந்த இடத்துல இணைகிறாங்கன்னா இந்த மஸ்குலர் டெமோக்ரஸியில தான் இணைகிறாங்க, மஸ்குலர் நேஷனலிசத்துல இணைகிறாங்க. மஸ்குலர் நேஷனலிசத்தோட ஒரு பார்ட்டி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்துத்துவா.
இப்போ அசாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து ஒரு புறம் இஸ்லாமிய வெறுப்பு பேசுறாரு, இன்னொரு புறம் rahul gandhiயை இழுத்து பேசுறதையும் பார்க்க முடியுது. இந்த இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை கட்டுப்பாட்டிற்கு rahul gandhi ஒரு விளம்பர முகமாக வர வேண்டும், பிராண்ட் அம்பாசிடரா வரணும், அவர் பண்ணாருன்னா அவர் சொன்னாருன்னா கேட்பாங்க, நான் சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்ற துணியை வெளிப்படுத்துறாரு. அதை நம்ம எப்படி எடுத்து, இது இன்னும் உச்சகட்டமான ஒரு சர்ச்சை பேச்சு இல்லையா?
rahul gandhiயை குடும்ப கட்டுப்பாடு அதிகாரியா மாத்த பாக்குறாரு. அதாவதுங்க, தமிழ்நாடு, பிற தென் மாநிலங்கள் இதுல வந்து குடும்ப கட்டுப்பாடு மத ரீதியெல்லாம் கிடையாது. இயல்பாகவே ஒரு காலத்துல வந்து என்னோட தாத்தா அந்த காலகட்டத்துல எல்லாம் 10 குழந்தைகள்லாம் சர்வசாதாரணம் எங்க குடும்பங்கள்ல. எங்க அம்மா அப்பா காலகட்டத்துல 3ங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துருச்சு. அதுக்கு பிறகு எங்க காலகட்டத்துல 2 வந்துருச்சு. இப்போ வந்து 1 தான். இது வந்து நீங்க எல்லா மதத்திலையும் பார்க்கலாம், கிறிஸ்தவ மதத்திலையும் பார்க்கலாம், இஸ்லாமிய மதத்திலையும் பார்க்கலாம். அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வது இல்லை. என்ன காரணம்னா பொருளாதாரம் தான். அப்போ குடும்பம் சின்ன குடும்பமா இருந்துச்சுன்னா நம்ம அந்த குடும்பத்தை பெரிய அளவுக்கு முன்னேற்றலாங்கிற ஒரு தற்சார்பு சிந்தனை தான் அது காரணம். நம்ம பெரிய அளவுக்கு குடும்ப கட்டுப்பாட்டுல சக்சஸ் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 70 வரைக்கும் குடும்ப கட்டுப்பாடு பிரச்சார நாடகங்கள் இதெல்லாம் வந்து நாங்கெல்லாம் பார்த்த விஷயங்கள் தான். அரசு அதிகாரியா இருக்கும்போது டார்கெட்டே உண்டுங்க, இத்தனை ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன் பண்ணணும், பண்றதுக்கு வந்து கேன்வாஸ் பண்ணணும்னு டார்கெட்டே உண்டு. அதுக்கெல்லாம் வந்து நம்ம அதுக்கான ஒரு விளைவு தான் நம்ம மாநிலத்துல வந்து ஜனத்தொகை விகிதாச்சார உயர்வை வந்து நம்ம வெற்றிகரமா கட்டுப்படுத்தியிருக்கோம். வட இந்திய மாநிலங்கள்ல இப்பதான் அந்த விழிப்புணர்வு வருது. எனவே வந்து பல குடும்பங்கள்ல, அது இஸ்லாமிய குடும்பங்கள்லயும் அதிக குழந்தைகள் இருக்காங்க, இந்து குடும்பங்கள்லயும் அதிக குழந்தைகள் இருக்காங்க. மோடி குடும்பத்திலேயே 6 பிள்ளைகள் இருவாங்க, 6ஓ 7ஓ. மோடியே 6வது நபரோ 7வது நபரோ. அப்ப அவருக்கு கிட்டத்தட்ட என்னோட வயசு தான், அதை என் காலகட்டத்தை சேர்ந்தவர் தான் அவரு. அப்ப அவர் காலகட்டத்துல இருக்கிற இஸ்லாமிய குடும்பங்களே அதே 7ஓ 6ஓ இருக்கத்தான் செய்யும். நம்ம மத்திய மந்திரிகள் எடுத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து 6வது குழந்தை 5வது குழந்தை தான் அவங்க. அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்கள் அதிக குழந்தைகள் பெற்றுக் கொள்கிறார்கள் சொல்றது மாதிரி ஒரு அபத்தம் எதுவுமே இருக்க முடியாது. அந்த காலகட்டத்துல எல்லாருமே அதிக குழந்தைகள் பெற்றுக்கிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, விவசாயத்தை நம்பி இருந்த வாழ்க்கை முறையில அதிகமான நபர்கள் ஒரு குடும்பத்துல இருப்பது அதிகமான வேலைகளை உருவாக்கும் குடும்பத்துக்குள்ள. 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கோங்க, 6 குழந்தைகள் இருக்கு, எல்லாரும் வளர்ந்து பெரிய பிள்ளைகளா ஆறாங்க, 10 ஏக்கர் நிலத்தையும் அவன் பார்த்துக்குவாங்கிறது தான். அப்படித்தான் இருந்தது. அதுக்கு பிறகு விவசாய குடும்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறி பிற தொழில்களுக்கு போயாச்சு, வேலை வாய்ப்புகளை பெருக்கி போயாச்சு, ஐடி செக்டர்லாம் வந்தாச்சு. இப்ப இயல்பாகவே அது மாறிடுது. இப்போ அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்கள் தான் நமக்கு வந்து பொருட்கள், ரேஷன் பொருட்கள் கிடைக்கலன்னு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி பிரதமரே சொன்னார். என்னன்னா அவங்களோட பேசிக் கான்செப்ட் அதுதான். அதை தாண்டிய ஓட்டு வங்கியே அவங்களுக்கு இல்லை. அப்ப அந்த ஓட்டு வங்கியை வந்து இழந்துட்டோம், அதை மெயின்டைன் பண்ணணும், உயர்த்தணும், இப்படித்தான் பிஜேபி வந்து நகருது. கிட்டத்தட்ட RSS கூட அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி வருது. ஏன்னா அவங்களுக்கு நிதர்சனம் புரியுது. மோடி அவர்களுக்கு புரியும், ஆனா புரியாத மாதிரியே அவர் மெயின்டைன் ஆகுறாரு. என்ன காரணம்னா அவருக்கு பிஜேபியோட உட்கட்சி பூசலை சமாளிக்கிறதுக்கு இது ஆயுதம்னு அவர் நினைக்கிறார். படுபயங்கரமான உட்கட்சி பூசல்ல வந்து பிஜேபியோட பல மாநிலங்கள், வெறுமனே உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்ட் மட்டும் இல்லைங்க, மகாராஷ்டிரால துணை முதல்வர் இன்றைக்கு வந்து அவரு ஆளுங்கட்சியை விட்டு விலகி அநேகமாக சரத்பவார் கட்சிக்கு போயிடுவாருங்கிற பேச்சு பயங்கரமா அடிபடுது. அவர் சம்பந்தப்பட்டவர்கள்லாம் புஜ்பால்லாம் போய் பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ஆளுங்கூட்டணியில ஒரு முக்கிய நபர் புஜ்பால், அவர் போய் சரத்பவாரை பார்த்து பேசுறாரு. அஜித் பவார் வர்றதை பத்தி முடிவெடுக்க வேண்டியது தொண்டர்கள் தான் சரத்பவார் சொல்றாரு. அஜித் பவாரை சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்லவே இல்லை. இங்க கூட எடப்பாடி பழனிசாமி நாங்க வந்து சசிகலாவையும் சேர்த்துக்க மாட்டோம், யாரையும் சேர்த்துக்க மாட்டோம்னு ஓங்கி அடிக்காரு. ஆனா அங்க அவர் எப்படி சொல்லல, அதெல்லாம் தொண்டர்கள் முடிவெடுப்பாங்க அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சேர்த்துக்க தயார்னு தான் அர்த்தம். அப்போ பிஜேபி கூட்டணி, ஆளுங்கூட்டணி அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள ஒரு உடைசலை சந்திக்க போகிறது. மகாராஷ்டிரால மிகப்பெரிய பெரிய அளவுக்கு வந்து பிஜேபி ஆளுங்கூட்டணிக்குள்ளேயே வந்து பூசல் இருக்குன்னு நல்லா தெளிவா தெரியுது. அப்ப மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற 10 தேர்தல்னு வரிசையா சோதனை கட்டம் காத்திருக்கு. இந்த சோதனைகள்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கான வழி என்ன அப்படின்னா இந்துத்துவா பேசுறது, தீவிர இந்துத்துவா பேசுறது, இஸ்லாமியர்களுக்கு இங்க இடம் இல்லை, அவங்க பாகிஸ்தானுக்கு ஓடி போங்கன்னு பேசுறது. இதன் மூலமாக அவங்க வந்து அந்த இந்துத்துவா ஓட்டு வங்கி அதன் கவனத்தை வந்து தங்கள் பக்கம் ஈர்க்க முயற்சிக்கிறார்கள். அது ஒரு பயனற்ற முயற்சி, ஆனாலும் அதைத்தான் பாரதிய ஜனதா செய்யும்.
இறுதியா நீங்க சுட்டி காட்டினது போல யூபியில இந்த 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வருது. ஏற்கனவே இந்தியா முழுமைக்கும் 13 தொகுதியில் நடந்த இடைத்தேர்தல்கள்ல ஒரு பெரிய தோல்வியை பாஜக சந்தித்திருக்கு. இப்போ இந்த 10 இடைத்தேர்தல் அப்படின்றப்போ ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி நாங்க ஒற்றுமையா தான் இருக்கிறோம், நடைபெறக்கூடிய 10 தொகுதிகள்ல 7 தொகுதி சமாஜ்வாடி, 3 தொகுதி காங்கிரஸ் பிரிச்சுட்டாங்க. ஒரு சுமூகமான ஒரு தீர்வு எட்டப்பட்டிருக்கு. இன்னொரு புறம் நீங்க சுட்டி காட்டுறது போல பெரிய படுபயங்கரமான ஒரு உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு பாஜக. யூபியில மிகப்பெரிய அளவுக்கு அது இருக்கிறத பார்க்கிறோம். இப்போ அதுல இடைத்தேர்தலை எப்படி எந்த அளவுக்கு வெற்றி பெற்றோம் அப்படி அதை வைத்துதான் வந்து இந்த உட்கட்சி பூசலை சமாளிக்க முடியும்னு யோகி ஆதித்யநாத் ஒரு நிலைமையில இருக்காரு. இப்போ அதை அவரு டஃப் கொடுத்த அந்த தொகுதிகளை மீண்டும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு? அது முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாதுன்னு தாங்க நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அகிலேஷ் ஒரு ட்வீட் போடுறாரு, 100 பிஜேபி எம்எல்ஏக்கள் வந்தா போதும் மாற்று அரசு அமைச்சர்லாம் உத்தரப்பிரதேசத்துலன்னு ஒரு ட்வீட் போடுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிஜேபி ஆளும் பிஜேபிக்குள்ள உத்தரப்பிரதேச மாநிலத்துல பெரிய மனக்குறைகள் இருக்கு. 100 பேர் வர தயாரா இருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க சமாளிக்கிறாங்க. இல்ல அது வந்து இப்ப இருக்க நிலைமையை சுட்டி காட்டத்தான் வந்து அகிலேஷ் அப்படி போட்டாருன்னு சமாஜ்வாதி சொல்லுது என்றாலும் அதன் உட்பொருள் என்ன? கூட்டணியில பெரிய ஆளுங்க கட்சிக்குள்ள பெரிய பிளவு இருக்கு, அதை வந்து எதிர்கூட்டணிக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இப்படிதானே வந்து பிஜேபி மற்ற கூட்டணி அரசுகளை உடைச்சது. அப்ப அப்படித்தானே இன்னொரு இடத்துலயும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ 10 தொகுதியில ஜெயிக்கணும் அப்படின்னு யோகி முயற்சி பண்ற மாதிரி 10 தொகுதியில யோகியை தோற்கடிக்கணும்னு யார் முயற்சி பண்ணுவா? காங்கிரஸ் சமாஜ்வாதி மட்டும் இல்ல, கட்சிக்குள்ள இருக்கிற யோகி எதிர்ப்பாளர்கள் தான். பிஜேபியை தோற்கடிக்க உத்தரப்பிரதேசத்துல முயற்சி செய்கிறது என்பதுதான் உண்மை.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.